ஹாய் கைஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். நான் உங்கள் தமிழ். ஆகஸ்ட் 25 நம்ம கேப்டன் விஜயகாந்தோட பிறந்தநாள். அவரோட பிறந்தநாள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஆகஸ்ட் 25 வந்து ரொம்ப சிறப்பாகவே கொண்டாடி இருக்காங்கன்னு சொல்லலாம். அதை பற்றி நீங்கள் எல்லாமே பார்த்துட்டே வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அவர் இருந்தாலும் இல்லைனாலும் அவர் ஆசைப்படி அவர் பசின்னு வந்தவங்களுக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்லி என்றைக்குமே சொன்னது கிடையாது. ஸோ அந்த விதத்தில் அவர் வந்து உயரத்தில் இருக்கார். அதில் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையுமே அவர் கொஞ்சம் டாப்பில் தான் இருக்கார். அவர் இப்போ இல்லை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வருத்தமான விஷயந்தான். இந்த பர்த்டே வந்து அவருக்கு 72வது பர்த்டே தான். அவரோட பர்த்டே அதுவுமா வந்து சென்னையில் அவரோட ஆலயத்தில் 10,000 பேர்த்துக்கான அன்னதானம் வந்து வழங்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்போ இந்த டைமில் அவர் இல்லை அப்படிங்கிறது ஒன்று தான் வருத்தம். அவர் இல்லைனாலும் அவர் இடத்துல இருந்து அவரோட மனைவி, அவரோட மகன்கள் 2 பேரும் சேர்ந்து அவரோட ஆசையை வந்து நிறைவேற்றிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். சும்மா அவரோட பர்த்டே அதுவுமா நம்ம ஒரு வீடியோ போடணும்னு ஆசைப்பட்டோம், அது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஓகே, நம்ம கேப்டன் எப்போவுமே கேப்டன் தான். அது வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஸோ அந்தளவுக்கு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே, நம்ம லேட்டாக விஷ் பண்ணுறோம். Wish happy birthday Vijayakanth sir. நீங்கள் இல்லாதது ஒரு வருத்தமான விஷயந்தான். நீங்கள் இருந்திருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். ஏழை மக்கள் எல்லாருமே நீங்கள் இல்லை அப்படிங்கிறது ஒரு வருத்தத்தோடு மட்டும்தான் இருக்காங்க. ஸோ இருந்தாலுமே வந்து உங்களை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து உங்களோட ரசிகர்கள், உங்களோட மக்கள் வந்து அப்பப்போ உங்கள் ஆலயத்தில் வந்து உங்களை பார்த்துட்டு தான் போயிட்டுருக்காங்க. ஸோ அதனால் நீங்களும் வந்து இப்போ இல்லை அப்படிங்கிற ஒரு தாட்டே உங்களுக்குள்ளே இல்லை. அதனால் நீங்கள் எப்போவுமே மக்களோட மக்களாக வாழ்ந்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ இது எல்லாரோட நம்பிக்கை. Okay sir, wish happy birthday. Bye.